Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்துட்டு சாய்க்கு ஸ்நாக்ஸுக்காக மாதுளம்பழம் வந்து உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். சாயை குளிப்பாட்டுறதுக்கு வந்துட்டு சுடுதண்ணியை காய வச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த குழந்த பிள்ளைய குளிப்பாட்ட போகிறேன். அதுக்கு தான் தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். காலையிலேயே எதுக்காக தெரியுமா இவ்வளோ பரபரப்பாக நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த குட்டி பையலை கிளப்புறதுக்காக தான். இன்றைக்கி வந்துட்டு அவர் ஸ்கூலில் வந்துட்டு பொங்கல் செலிப்ரேஷன், அதுக்காக தான் இவ்வளோ பரபரப்பாக காலையிலேயே வேலை வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. இந்த பட்டுக்கு பட்டு வேஷ்டி நான் வந்துட்டு கட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்களேன், வேஷ்டி கட்டினோன்னா சார் வந்துட்டு ரொம்ப அழகாயிட்டார்ல. இப்போ வந்துட்டு சட்டை போடலாம். எனக்கு என்னமோ சட்டை மட்டும் கொஞ்சம் லூஸாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலாகவே ஆச்சு. ஆனால் அவங்க அப்பா வந்துட்டு இல்லை, கரெக்டாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்துட்டு இப்போ வந்து மேக்கப் நடந்துக்கிட்டு இருக்குது. உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஸ்கூலில் வந்துட்டு எப்போ பொங்கல் செலிப்ரேஷன் முடிஞ்சிருச்சா, இனிமேல் தானா அப்படின்றத வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? சாருக்கு வந்துட்டு சந்தனம் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வேஷ்டி சட்டை கட்டினதுக்கப்புறம் சந்தனம் வச்சாச்சு. சுஜு வந்துட்டு அழுதுருச்சு, நீ என்ன அண்ணனை மட்டும் தூக்குற, என்ன தூக்கவே இல்லை, என்னையும் தூக்குங்க அப்படின்ட்டுருச்சு. அப்புறம் அவரையும் தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டு இவருக்கு மேக்கப் வேலை வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. கண்டிப்பாக வந்துட்டு ஐடிங் கார்டு போட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ வந்துட்டு ஐடிங் கார்டு போட்டுட்டு செப்பல் வந்துட்டு போட்டு விட்டுறலாம். சரணுக்கு ஒரே சந்தோஷம், ஸ்கூலில் போய் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறேன் அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கு சந்தோஷப்படுறத பார்க்குறதுக்கு தானே நமக்கு மிகப்பெரிய சந்தோஷமே. அங்கே பாருங்கள், ஒரு பூனைக்குட்டி மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டே தெரியுது பாருங்கள் இந்த சுஜு பையன். அப்புறம் வந்துட்டு செப்பல்லாம் போட்டுட்டு அவரை வந்துட்டு கிளப்பி விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சுஜு தான் அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டே இருந்துச்சு. குட்டி பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு ஜாலி தானே. பாருங்கள், சுஜுவோட சாயோடைய ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? வேஷ்டி சட்டையில் சும்மா ஜம்முன்னு இருக்காரா? அவர் எப்படி இருக்கார் அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவனுக்கு வந்துட்டு இந்த வேஷ்டி சட்டை எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். நான் வந்துட்டு சாயவே பார்த்துக்கிட்டு இருக்கட்டியும் சுஜு வந்துட்டு ஒரு மாதிரி ஆகிட்டான். என்னை தூக்க சொன்னான், அவனை தூக்கிட்டான். ஸ்கூலில் வந்துட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்றும் வாங்கிட்டு வரணும்னு சொன்னாங்க. நான் வந்துட்டு முந்திரியும் உலர்ந்த திராட்சையும் வாங்கி கொடுத்து விட்டேன் தம்பிக்கு. அப்புறம் வந்துட்டு சாய் சரண் வந்து பாய் சொல்லிவிட்டு கிளம்பிட்டான். அதுவும் ரொம்ப சீக்கிரமாக வர சொல்லிட்டாங்கப்பா. ஒரு 8 o'clock உள்ளவே ஸ்கூலில் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் மாமா போய் இப்போ சரணை போய் ஸ்கூலில் போய் விடுறக்காக கிளம்பி போகிறாங்க. சுஜு நானும் வரேன்னு ஒரே அழுகை. அதனால் சரி அவனையும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு சுஜுவையும் இப்போ வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. சாய் வந்துட்டு கிளம்பிட்டார். இப்போ இவ்வளோ அழகாக போகிறாரா, அவர் திரும்பி வீட்டுக்கு வரையில் அவர் ட்ரெஸ்ஸை அவங்ககிட்ட காட்டுறேன் பாருங்களேன், எவ்வளோ அழகாக கொண்டுட்டு வருவாருன்னு பாருங்கள். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டான். எதுக்கு இந்த திருட்டு முழி முழிக்கிறான்னு தெரியுமா? அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் அவ்வளோ ஒரு அழுக்கு, பேக் சைடெலாம் வேஷ்டியில் ஐயோ ஐயோ எப்படி தான் அதை நான் துவைக்க போகிறேன்னே தெரியலைங்க. அவ்வளோ ஒரு அழுக்கு. செம்ம ஆட்டோ ஸ்கூலில், அதனால் ஸ்டெப்ஸில் ஏறி கூட போக முடியலை. அவர் கால் வலிக்குதான்.
வந்து செப்பலை கழட்டி எடுத்து வச்சுட்டு வாடானா, அம்மா கால் வலிக்குதுமா, நீங்கள் எடுத்து வைங்கம்மாண்ணா. அடி பிச்சிரும், எடுத்து வை அப்படின்னக்கப்புறம் எடுத்து வச்சான். அவங்க ஸ்கூலில் வந்துட்டு செலிப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா பேர்த்துக்கும் பொங்கல் கொடுத்து விட்டாங்களாம். அதனால் பொங்கல் கொண்டு வந்திருக்கான். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு இப்போ பொங்கல் சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்துட்டு வேறு வீடியோவில் நாளைக்கு வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேவா? பாய், thank you.